பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ், மகளிர் மனதில் விளக்குத்தூண், மதுரை 1.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பரியன். இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில் நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்னன்னா, தேர்தல் களத்தில் அதிதீவிரமாக இறங்கியிருக்கிற அரசியல் தலைகளோட சில சீக்ரெட்டான அப்டேட்டு தான் பார்க்க போகிறோம். மகாபலிபுரத்தில் இன்னைக்கு சத்தம் ரொம்ப ஓவராக இருந்துச்சு, என்ன காரணமா அப்படின்னு விசாரிச்சதில் இன்னும் 2 நாட்களுக்கு அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாமல்லபுரத்தில் இன்னைக்கு இடி இடிச்சிச்சுல, நாளைக்கு மாயவரத்தில் வெடி வெடிக்கும் பாருங்க அப்படின்னு அந்த அப்பா மகன் மோதலுக்கு நடுவில் இன்னைக்கு வரைக்கும் என்னெல்லாம் நடந்துச்சோ அதை ரொம்ப விளக்கமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பாமகவோட அதிகார போட்டியில் அடுத்த கட்ட காட்சிகள் ரொம்ப விறுவிறுப்புக்கே பஞ்சம் இல்லாமல் போயிட்டு இருக்கு. மாமல்லபுரம் கான்ஃப்ளூயன்ஸ் அரங்கத்தில் இன்ஃபார்ம் பண்ண மாதிரியே இன்னைக்கு பாமக பொதுக்குழு கூட்டத்தை ரொம்ப வெற்றிகரமாக நடத்தி காமிச்சிட்டாரு அன்புமணி. உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருந்தாலும் கூட பொதுக்குழுவுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபோனை போட்டு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இன்னும் எவ்வளோ பேர் வரணும் அப்படின்னு தகவல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தாராம் அன்புமணி. மீட்டிங் ஹாலே நிறைஞ்சிடுச்சு ஐயா, ரொம்ப பேர் வெளியே தான் நிற்கிறாங்க அப்படிங்கிற அந்த உற்சாக குரலை கேட்டதுக்கு அப்புறமா தான் ரொம்ப தெம்பா அரங்கத்துக்கு வந்தாராம் அன்புமணி. பாமகவில் ராமதாஸ் பங்கேற்கிற ஒரு பொதுக்குழு எப்படி நடக்குமோ அதே மாதிரி ராமதாஸ் பங்கேற்காத முதல் பொதுக்குழுவோட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்துச்சு. பேனர்ல ராமதாஸ் படம் வச்சிருந்தாங்க. மேடையில் ராமதாஸ் அமரக்கூடிய அந்த நாற்காலியும் போடப்பட்டிருந்துச்சு. அந்த நாற்காலிக்கு ஒரு வெள்ளை துண்டு போட்டு அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டேபிள் ஒன்று வச்சிருந்தாங்க. இந்த பொதுக்குழுவை ரொம்பவே கவனமாக நடத்தினாரு அன்புமணி. அதாவது திட்டமிட்டபடி பாமகவோட பொதுக்குழு உறுப்பினர்களில் 3000க்கும் அதிகமானவங்க இதில் கலந்துக்கிட்டாங்க. இந்த பொதுக்குழுங்கிறது பின்னாட்களில் ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் மாதிரி இல்லையா, அதனால முறைப்படி கையெழுத்தெல்லாம் வாங்கி ஐடி கார்டெலாம் கொடுத்து எல்லாத்தையும் வீடியோ ரெக்கார்ட்லாம் பண்ணி ரொம்ப நுட்பமாக செயல்பட்டுச்சு அன்புமணி டீம். அதோடு நிற்காம தீர்மானங்கள் ஆரம்பித்து தலைவர் நிர்வாகிகள்லாம் பேசுகிற வரைக்கும் எல்லாத்துலேயுமே டாக்டர் ராமதாஸுக்கு எதிராக எந்த தீர்மானங்களோ கருத்துக்களோ விமர்சனங்களோ எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கிட்ட அன்புமணி அவருக்காக தான் எல்லாமே, அவர் தான் நம்ம குலசாமி அப்படின்னு வழக்கம் போல் பேசின உடனே, எனக்கு வேற யார் இருக்கா, உங்களை விட்டால் எனக்கு வேற யார் இருக்கா, உங்களோட நான் சேர்ந்து சாப்பிட்றேன், என்னோட நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு ரொம்ப உருக்கமாக பேச அந்த முட்டிக்கிட்டு வந்த அந்த கண்ணீரை அடக்கிக்கிட்டு அந்த வெஜ் அண்ட் நான்வெஜ் விருந்தை சாப்பிட்டு போனாங்க அன்புமணியோட டீம். அன்புமணி நடத்தின இந்த பொதுக்குழுவை லைவாகவே பார்த்தாராமே ராமதாஸ், உண்மையா அப்படின்னு கேட்டப்போ, அன்புமணி நடத்தின இந்த பொதுக்குழுவை மக்கள் டிவியில் கலங்கிய இதயத்தோடையே லைவாக பார்த்தாரா ராமதாஸ் அப்படிங்கிறாங்க தைலாபுரம் வட்டாரங்கள். டாக்டர் ஐயா தான் மக்கள் டிவியை அரும்பாடுபட்டு உருவாக்கி கட்டமைச்சார். அதில் டாக்டர் ஐயாவோட நிகழ்ச்சி கூட லைவாக வராது. இப்போ சின்னையாவோட பொதுக்குழு மக்கள் டிவியில் லைவ்ல வருது. இதை எப்படி தான் ஐயா தாங்குவார்? அதனால் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு மனசு கேட்காம டிவி ஆஃப் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க தைலாபுரம் தகவல்கள். அந்த மனவழியோடையே ஆகஸ்ட் 10ஆம் தேதி மயிலாடுதுறை பூம்புகாரில் நடக்க போகிற வன்னிய சங்க மகளிர் மாநாட்டுக்கு இன்னைக்கு ஈவினிங் புறப்பட்டு போனார் ராமதாஸ். ராமதாஸோட மனைவி சரஸ்வதி அம்மையார், மகள் காந்தி இவங்களும் கூடவே போனாங்க. ராமதாஸுக்கு உதவியா சேலத்தை சேர்ந்த தனியார் மருத்துவமனையோட ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்றும் முழு வசதிகளோட கூடவே போகுது. இன்னொரு கார்ல ராமதாஸ் குடும்பத்தோட உதவியாளர்கள் பட்டாளமும் போனாங்க. அன்புமணி பொதுக்குழு பற்றி ராமதாஸ் ஏதாவது ரியாக்ஷன் காட்டினாரா அப்படின்னு நம்ம கேட்டப்போ ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்னு தான் ராமதாஸ் ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. ஆனால் பாமக வட்டாரங்களோ என்ன சொல்லுதுன்னா, ஐயாவுக்கு மனசே ஆறலைங்க, அன்புமணிக்கு சவால் விடுற வகையில் பூம்புகார் மகளிர் மாநாட்டை நாளைக்கு நடத்தி காட்டணும் அப்படிங்கிறதுல ரொம்ப வைராக்கியமாக இருக்கார் ஐயா. தைலாபுரத்திலிருந்து புறப்படுறப்பயே முக்கியமான நிர்வாகிகளுக்கெல்லாம் ஃபோனை போட்டு எவ்வளவு வண்டி மொத்தமாக வருது, ஒரு வண்டியில் எத்தனை பேர் வர்றாங்க, இன்னும் எத்தனை வண்டி கிளம்ப போகுது, மொத்தமாக மாநாட்டுக்கு எவ்வளோ பேர் கன்ஃபார்மாக வருவாங்கன்னு கேப்பே விடாமல் கேட்டபடியே இருந்தாராம். சத்ரியன் படத்தில் விஜயகாந்தை பார்த்து பழைய பன்னீர்செல்வமாக வரணும் அப்படின்னு ஒரு டைலாக் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எங்கள் ஐயாவுக்கு வயசாகிட்டாலும் கூட அந்த பழைய ராமதாஸை, அந்த பழைய பன்னீர்செல்வத்தை பார்த்தோம் இன்னைக்கு அப்படின்னு நெகிழ்ச்சியோட சொல்கிறாங்க. ராமதாஸ் தரப்பை பொறுத்த வரைக்கும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, அரியலூர் மாவட்டங்கள்லேருந்து ஒரு மாவட்டத்துக்கு 1000 பேர் மாநாட்டுக்கு வரணும் அப்படிங்கிறதான் எதிர்பார்ப்பான். 7000லேருந்து ஒரு 10,000 பெண்களை அணி திரட்டினாலே மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு கணக்கு போட்டிருக்காரா ராமதாஸ். கணக்கு போட்டிருக்கிறதுல என்ன பிரச்சனைனா, வன்னியர் சங்க மகளிர் மாநாட்டை அன்புமணி ஆதரவாளர்கள்லாம் புறக்கணிக்க போகிறாங்க. அதனால கொஞ்சம் எண்ணிக்கை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் காசு செலவானாலும் பரவாயில்ல, மாஸ் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக GK மணி, அருள், மாக்கா ஸ்டாலின், அப்புறம் ராமதாஸுக்கு ரொம்ப நெருக்கமான வட்டாரங்கள் சில பேர் கோடிகளை சும்மா செதற விட்டுருக்காங்களாம். ஸோ ஆகஸ்ட் 10ஆம் தேதியும் பாமக கச்சேரி கண்டினியூ ஆகுது. பாமகவை அடுத்து தேமுதிகவும் பிரச்சார பயணத்தில் குதிச்சிருச்சே, அங்கே என்ன கதை நடக்குது அப்படின்னு விசாரிச்சதுல தான் ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலேருந்தே தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா மகன் விஜய பிரபாகரனோட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வராங்க. முன்னாடியை விட இந்த டைம் வந்து தேமுதிகவுக்கு கூட்டம் ரொம்ப அதிகமாக கூடுதான்.
பிரேமலதா குடும்பத்துக்கு இதனால ரொம்பவே ஹாப்பியா, அதை விட திமுக தலைமைக்கு இந்த ரிப்போர்ட்டால ரொம்ப ரொம்ப ஹாப்பி அப்படிங்கிறாங்க. திமுக ஹாப்பி ஆனதுக்கு ஆப்போசிட்டா தேமுதிகவுக்கு கூடுற இந்த கூட்டம் அதிமுகவை ரொம்ப அப்செட் ஆக்கிடுச்சான். இந்த நிலையில தான் அதிமுக மாஜி அமைச்சர் KC Veeramani பிரேமலதாவை மீட் பண்ணி திடீர்னு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினார். திருப்பத்தூர் போன பிரேமலதாவும் அவரோட குடும்பத்தினரும் மாஜி அமைச்சர் KC வீரமணிக்கு சொந்தமான திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி நெடுஞ்சாலையில் இருக்கிற ஹோட்டல் ஹில்ஸில் தங்குனாங்க. இதுக்கு முன்னாடி திருப்பத்தூர் வந்தாக்கா இந்த ஹோட்டலில் தான் பிரேமலதா குடும்பத்தினர் தங்குறது வழக்கமாக வச்சுருந்தாங்க. அப்பவும் அதிமுக மாஜி அமைச்சர் KC Veeramani meet பண்ணி பேசுவார். இந்த முறையும் பிரேமலதா குடும்பம் அதே ஹோட்டலில் தங்குனதுனால KC Veeramani அவங்கள மீட் பண்ணி பேசினது இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட் நியூஸாக மாறிடுச்சு. இந்த சந்திப்பை பற்றி KC Veeramani என்ன சொல்கிறாருன்னா, பிரேமலதாவை மரியாதை நிமித்தமாக தான் சந்தித்தேன், அதிமுக கட்சி நலனுக்காக தான் இந்த சந்திப்பு நடந்துச்சு, தேமுதிக எங்கள் கூட்டணியில் தொடர விரும்பினா நாங்களும் தயார் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாகவே சொன்னார் KC Veeramani. KC வீரமணியும் பிரேமலதாவிட்ட இதை பற்றி பேசியிருந்தாலும் கூட, உங்கள் தலைமை எங்களை ரொம்பவே உதாசீனப்படுத்திருச்சு, அதுவும் மாநிலங்களவை எம்பி சீட்டு தரதா ப்ராமிஸ் பண்ணிட்டு கடைசியில் கையை விரிச்சதை எங்களால் ஏற்றுக்கவே முடியல, ஸோ காலம்தான் முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காராம் பிரேமலதா. இந்த சந்திப்பை திமுகவும் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே தான் இருக்குதான். பாஜகவும் தேர்தல் கோதாவில் இறங்கிடுச்சே, அங்கே என்ன அப்டேட் கிடைக்கும் அப்படின்னு விசாரிச்சதுல எல்லா கட்சிகளும் தேர்தல் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, பாஜகவும் ஸ்டார்ட் பண்ணி தானே ஆகணும். இதனால ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு தென் மாவட்ட பாஜக பூத் முகவர்கள் கூட்டத்தை நெல்லையில நடத்துறாரு நயினார் நாகேந்திரன். கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்ட பூத் முகவர்கள்லாம் இந்த கூட்டத்தில் கலந்துக்க போறாங்க. அப்ப பிரம்மாண்டமான கூட்டமா இருக்கும்ல அப்படின்னு கேட்டதுக்கு அப்படிதான் நயினார் நாகேந்திரன் கணக்கு போட்டாரு. மொத்தம் 1,02,735 பூத் முகவர்கள் கணக்கு வருது, அதனால செம்ம மாசா இருக்கும் அப்படின்னு நினைச்ச நயினார் நாகேந்திரன் இன்னொரு பக்கம் இவ்வளோ பேரும் இன்னும் ஆக்டிவா இருக்காங்களா அப்படின்னு செக் பண்றதுக்கு போய் ஷாக் ஆகி அதுலேருந்து மீளவே முடியாம இருக்காராம். ஐயோ என்னங்க சொல்றீங்க, என்ன ஆச்சா அப்படின்னு விசாரிச்சதுல பாஜக பூத் முகவர்கள் சுமார் 1 லட்சம் பேர்ல 50% ஃபேக்கா இருக்கான். கால் பண்ணி பார்த்தோம்னா நிறைய நம்பர் செல்போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கான். இன்னொன்று, நான் தான் கட்சியிலே இல்லையே அப்படிங்கிறாங்களாம். சில பேர் அட நீங்கள் வேற, நான் அரசியலை விட்டு போயே பல வருஷம் ஆச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஸோ இந்த லிஸ்ட்டில் அதிகமாக இந்த மாதிரியான கால்ஸ் தான் இருக்குதா. இது அண்ணாமலை ஆட்சி காலத்தில் தான் இந்த கல்லாட்டம்லாம் நடந்துச்சு அப்படின்னு இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்காராம் நயினார் நாகேந்திரன். ஆனாலும் மாஸ் காட்டுறதுக்கான சில வேலைகள்லாம் செஞ்சபடியே டெல்லியிலேருந்து JP Nadda, Amit Shah, Nirmala Sitharaman இந்த 3 பேரில் யாரையாவது ஒருத்தரை வர வைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காராம் நயினார் நாகேந்திரன். இவ்வளவு ஜரூரா வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு, அண்ணாமலை சாரு என்ன செய்கிறாராம் அப்படின்னு விசாரிச்சதுல அவர் இப்போ OPS விடுற மாதிரி இல்லையா. ஏற்கனவே அண்ணாமலையை நம்பி தான் நான் நடு வீதியில் நிற்கிறேன் அப்படின்னு புலம்பிட்டு இருக்க OPS இன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்னைக்கு மதியானம் 1 மணிக்கு காண்டாக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அண்ணாமலையோட ஃபோனை அட்டன் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா OPSோட PA தான் அட்டன் பண்ணியிருக்காரு. அதோட அண்ணன் ரொம்ப பிஸியாக இருக்காரு, ஒரு அரை மணி நேரம் கழித்து உங்களுக்கு பேசுவார் அப்படின்னு OPSோட PA சொல்ல அண்ணாமலை ஃபோனை கட் பண்ணிட்டாராம். அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் அண்ணாமலையே ஃபோன் அடிக்க OPS லைனில் வந்திருக்காரு. அப்போ அண்ணன், பாஜக அமைப்பு பொதுச் செயலாளர் PL Santhosh உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறாருன்னு, எப்படிண்ணே உங்கள் டைம் அப்படின்னு கேட்க உள்ளுக்குள்ளே கொந்தளிச்சபடியே மனுஷன், நாங்கள் தான் உங்கள் கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டோமே, அதிகாரப்பூர்வமாகவும் அறிவிச்சிட்டோமே, இனி சந்திச்சு என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு தட்டி கழிக்க பார்த்துருக்கிறாரு OPS. இருந்தாலும் அண்ணாமலையை விடுற மாதிரி இல்லைன்னு தொடர்ந்து பேசினதுனால மற்ற தலைவர்களோட பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு கமிட் பண்ணாமல் பதில் சொன்னாராம் OPS. சென்னையில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் ஆகஸ்ட் 10ஆம் தேதி பாஜகவோட மாவட்ட மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது. இதில் PL Santhosh பங்கேற்க போகிறார். இப்போ புதுச்சேரியில் முகாமிட்டிருக்க PL Santhosh Chennai கிண்டியில் உள்ள ITC grand சோலா ஹோட்டலில் தங்குறாரு. இங்கே தான் OPS சந்திக்க வைக்க முயற்சியெல்லாம் நடந்துட்டு இருக்கான் அண்ணாமலையினால. ஆனால் PL சந்தோஷை சந்திக்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் OPS கலந்துட்டு இருக்காரு, அதனால எஸ்கேப் ஆகுறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலை TTV Dinakaran மூலமாக இப்போ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காராம். எப்படியாவது டெல்லியோட அந்த குட் புக்கில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக OPS இழுத்துக்கிட்டு இருக்கிற அண்ணாமலையோட ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ், மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.